உபரிச்சர் என்றொரு அரசன் இருந்தான். அந்த மன்னன் அறத்தில் அர்ப்பணிப்புடன் இருந்தான். அவர் வேட்டையாடுவதற்கும் மிகவும் அடிமையாக இருந்தார். பௌரவ இனத்தை சேர்ந்த அந்த மன்னன் வசு என்றும் அழைக்கப்படுகிறான். இந்திரனின் அறிவுறுத்தலின்படி சேதியின் சிறந்த மற்றும் மகிழ்ச்சியான ராஜ்யத்தை அவன் வென்றான். சிறிது நேரம் கழித்து ராஜ ஆயுதங்களை பயன்படுத்துவதை விட்டுவிட்டு தனிமைப்படுத்தப்பட்ட பின்வாங்கலில் வசித்து மிக கடுமையான துறவரத்தை மேற்கொண்டார். இந்திரனை தலைவராக கொண்ட தேவர்கள் இந்த காலகட்டத்தில் மன்னனை அணுகினர். அவர் தனது கடுமையான துறவரத்தால் கடவுள்களின் தலைமையை நாடினார் என்று நம்பினார். வானவர்கள் அவரது பார்வைக்கு பொருள்களாக மாறி மென்மையான பேச்சுகளால் அவரது துறவரங்களில் இருந்து அவரை வெற்றி கொள்ள முடிந்தது. தேவர்கள் சொன்னார்கள், பூமியின் அதிபதியே, பூமியில் தர்மம் குறையாமல் இருக்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உன்னால் பாதுகாக்கப்பட்டால் தர்மமே பிரபஞ்சத்தை காக்கும். இந்திரன் சொன்னான், அரசே, பூமியில் தர்மத்தை கவனமாகவும் கடுமையாகவும் பாதுகாக்கவும். நல்லொழுக்கமுடையவர்களாக இருப்பதால் நீங்கள் எல்லா காலத்திலும் வாழ்க்கைக்கு பிறகு பல புனிதமான பகுதிகளை காண்பீர்கள். நான் பரலோகத்தினராக இருந்தாலும் நீங்கள் பூமியை சேர்ந்தவராக இருந்தாலும் நீங்கள் என் நண்பன் மற்றும் எனக்கு மிகவும் பிரியமானவன். பூமியில் மகிழ்ச்சிகரமானதும் விலங்குகள் நிறைந்ததும் புனிதமானதும் செல்வமும் சோளமும் நிறைந்ததும் வானத்தைப் போல நன்கு பாதுகாக்கப்படுவதும் இணக்கமான தட்பவெட்பம் கொண்டதும் ஒவ்வொரு இன்பப் பொருளிலும் அளப்பொருவதும் கருவுருவதும் உள்ள அந்த மண்டலத்தில் நீ வாசம் செய். சேடி மன்னரே, இந்த உங்கள் ஆதிக்கம் செல்வங்கள், ரத்தினங்கள் மற்றும் விலையுயர்ந்த கற்கள் நிறைந்தது. மேலும் நிறைய கனிம வளங்களை கொண்டுள்ளது. இப்பகுதியின் நகரங்கள் மற்றும் நகரங்கள் அனைத்தும் அறத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டவை. மக்கள் நேர்மையாகவும் திருப்தியாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் நகைச்சுவையாக கூட பொய் சொல்ல மாட்டார்கள். மகன்கள் தங்களுடைய செல்வத்தை தந்தையிடம் பிரித்து கொள்ள மாட்டார்கள். பெற்றோரின் நலனில் எப்போதும் கவனம் செலுத்துவார்கள். மெலிந்த கால்நடைகள் ஒருபோதும் களைப்பையிலோ அல்லது பராமரிப்பிலோ இணைக்கப்படுவதில்லை அல்லது வணிகப் பொருட்களை எடுத்து செல்வதில் ஈடுபடுவதில்லை. மறுபுறம் அவை நன்கு ஊட்டப்பட்டு கொழுத்தவை. செடியில் 4 ஆணைகள் எப்போதும் அந்தந்த தொழில்களில் ஈடுபடுகின்றன. மூ உலகிலும் நடப்பது ஒன்றும் உங்களுக்கு தெரியாமல் இருக்கட்டும். நான் உங்களுக்கு ஒரு கிறிஸ்டல் காரை தருகிறேன். அதாவது வானங்கள் மட்டும் காரை நடுவானில் கொண்டு செல்லும் திறன் கொண்டவை. பூமியில் உள்ள அனைத்து மனிதர்களும் நீங்கள் மட்டுமே அந்த சிறந்த காரில் சவாரி செய்து உடல் சட்டத்துடன் கூடிய வானத்தைப் போல நடுவானில் செல்வீர்கள். மங்காத தாமரைகளின் வெற்றிகரமான மாலையையும் நான் உங்களுக்கு தருகிறேன். அதன் மீது போரில் நீங்கள் ஆயுதங்களால் காயமடையக்கூடாது.
இந்திரனின் மாலை என்று பூமியில் பரவலாக அறியப்படும் இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மற்றும் ஒப்பற்ற மாலை உனது தனித்துவமான அடையாளமாக இருக்கும். நேர்மையானவர்களையும் அமைதியானவர்களையும் பாதுகாப்பதற்காக இந்திரன் மன்னனுக்கு மூங்கில் கம்பத்தையும் கொடுத்தான். ஓராண்டு காலாவதியான பிறகு அதை கொடுப்பவரை வணங்கும் நோக்கத்திற்காக மன்னர் அதை நிலத்தில் நட்டார். அன்றிலிருந்து அனைத்து அரசர்களும் வாசுவின் முன் மாதிரியை பின்பற்றி இந்திரனின் வழிபாட்டிற்காக ஒரு கம்பத்தை நடத் தொடங்கினர். கம்பத்தை நிமிர்த்திய பின் தங்கத் துணியாலும் வாசனைகளாலும் மாலைகளாலும் பல்வேறு ஆபரணங்களாலும் அலங்கரித்தனர். இந்திரன் கடவுள் அத்தகைய மாலைகள் மற்றும் ஆபரணங்களால் உரிய வடிவத்தில் வழிபடுகிறார். தெய்வம் புகழ்பெற்ற வசுவின் திருப்திக்காக அன்னம் வடிவில் இவ்வாறு செய்யப்படும் வழிபாட்டை ஏற்றுக்கொள்ளத்தானே வந்தார். வாசு செய்த மங்களகரமான வழிபாட்டைக் கண்ட கடவுள் மகிழ்ச்சி அடைந்து அவரிடம் கூறினார், என்னை வணங்கி செடியின் ராஜாவை போல் என்னை இந்த பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாடட்டும். அந்த மனிதர்களும் அரசர்களும் தங்கள் நாடுகளும் ராஜ்யத்திற்கும் பெருமையும் வெற்றியும் பெறுவார்கள். அவர்களுடைய நகரங்களும் விரிவடைந்து எப்போதும் மகிழ்ச்சியில் இருக்கட்டும். மன்னன் வசு தேவர்களின் உயர்ந்த ஆன்மாவின் தலைவனாகிய இந்திரனால் ஆசீர்வதிக்கப்பட்டான். சேதிகளின் அதிபதி வரம் அளிப்பதும் பெரும் யாகங்களை செய்வதும் இந்திரனின் விழாவை கடைபிடிப்பதும் இந்திரனால் மிகவும் மதிக்கப்பட்டது. சேதியில் இருந்து உலகம் முழுவதையும் அறம் சார்ந்து ஆட்சி செய்தார். இந்திரனின் திருப்திக்காக சேதிகளின் அதிபதியான வசு இந்திரனின் விழாவை கடைபிடித்தார். மன்னன் வசு அந்த ஸ்படிகக்காரில் அமர்ந்து இந்திரனின் வரத்துடன் வானத்தில் சென்றபோது கந்தர்வர்களும் அப்சரர்களும் அவரை அணுகினர். அவர் மேல் பகுதியின் வழியாக சென்றதால் அவர் உபரிச்சரா என்று அழைக்கப்பட்டார். வசு உபரிச்சருக்கு பெரும் ஆற்றலும் அளவிட முடியாத பராக்கிரமமும் கொண்ட 5 மகன்கள் இருந்தனர். பேரரசர் தனது மகன்களை பல்வேறு மாகாணங்களின் கவர்னர்களாக நியமித்தார். அவரது மகன் பிருஹத்ரன் மகதத்தில் நிறுவப்பட்டு மகாரதன் என்ற பெயரில் அறியப்பட்டார். அவருடைய மற்றொரு மகன் பிரித்தியாகிரகன் மற்றும் மற்றொரு குசாம்பா மணிவஹானா என்றும் அழைக்கப்பட்டார். மற்ற இருவரும் மாவெல்ல மற்றும் யது பெரும் பராக்கிரமசாலி மற்றும் போரில் வெல்ல முடியாதவர்கள். வலிமைமிக்க ஆற்றல் கொண்ட அந்த அரச முனிவர்களின் மகன்கள் இவர்கள். வாசுவின் 5 மகன்களும் தங்கள் சொந்த பெயர்களின் அடிப்படையில் ராஜ்யங்களையும் நகரங்களையும் உருவாக்கி நீண்ட காலமாக நீடித்த தனித்தனி வம்சங்களை நிறுவினர்.
அவன் தலைநகரில் சுத்திமதி என்ற நதி ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நதி ஒருமுறை காமத்தால் வெறிபிடித்த கோலாஹலா என்ற உயிர்கொல்லி மலையால் தாக்கப்பட்டது. தவறான முயற்சியை கண்ட வாசு மலையின் மீது காலால் அடித்தான். வாசுவின் முத்திரையால் ஏற்பட்ட உள்ளத்தல்லால் கோலாஹவின் அணைப்பிலிருந்து ஆறு வெளியேறியது. ஆனால் மலை நதியில் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தது. கோலாஹலாவின் அணைப்பிலிருந்து தன்னை விடுவிப்பதற்காக வாசுவுக்கு நன்றியுள்ள நதி இருவரையும் வாசுவிடம் கொடுத்தாள். மகன் வாசுவால் அவனது படைகளுக்கு ஜெனரல் ஆக்கப்பட்டான். கிரிகா என்ற மகளுக்கு வாசுவால் திருமணம் நடந்தது. மாதவிடாய் முடிந்து குளித்து தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டு தன் ஆண்டவரின் தன் நிலையை பிரதிநிதித்துவப்படுத்தினாள். ஆனால் அன்றே வசுவின் பித்ருக்கள் அந்த சிறந்த மன்னர்களிடம் ஞானிகளின் முதன்மையானவர்களிடமும் வந்து தங்கள் சிரத்தைக்காக மான்களை கொல்லும்படி கேட்டார்கள். மன்னன் பித்ருக்களின் கட்டளைகளை மீறக்கூடாது என்று எண்ணி கிரிகையை மட்டும் நினைத்து கொண்டு இன்னொரு ஸ்திரீயைப் போலவே அழகும் பெற்றவளாக இருந்தாள். இளவேனில் காலம் என்பதால் அரசன் சுற்றித் திரிந்த காடுகளிலும் கந்தர்வ மன்னனின் தோட்டங்களைப் போல இன்பமானதாக மாறியது. அசோகர்களும் சம்பங்களும் சூடங்களும் ஆதி முக்தங்களும் ஏராளமாக இருந்தன. புன்னங்களும் கர்ணிகாரங்களும் பகுலங்களும் திவ்ய படலங்களும் பாதாளங்களும் நரிகேலங்களும் சந்தனங்களும் அர்ஜுனங்களும் நறுமணமுள்ள மலர்களாலும் இனிமையான கனிகளாலும் பிரகாசிக்கும் மற்ற அழகான மற்றும் புனிதமான மரங்களும் இருந்தன. கோகிலாவின் இனிய ஓசையால் காடு முழுவதும் பித்து பிடித்து பித்து பிடித்த தேனீகளின் ஓசை எதிரொலித்தது. அரசன் ஆசையால் ஆட்கொண்டான். அவன் தன் மனைவியை அவன் முன் காணவில்லை. ஆசையால் வெறிபிடித்த அவர் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்த போது அடர்த்தியான இலைகளால் அலங்கரிக்கப்பட்ட அதன் கிளைகள் மலர்களால் மூடப்பட்டிருக்கும் ஒரு அழகான அசோகாவை கண்டார். அரசன் அந்த மரத்தின் நிழலில் நிம்மதியாக அமர்ந்தான். பருவத்தின் நறுமணத்தாலும் சுற்றியுள்ள மலர்களின் வசீகரமான வாசனையாலும் சுகமான தென்றலாலும் உற்சாகமடைந்த மன்னனால் அழகிய கிரிகையின் எண்ணத்திலிருந்து தன் மனதை விலக்கிக் கொள்ள முடியவில்லை. வேகமாக பருந்து ஒன்று தனக்கு அருகில் ஓய்வெடுப்பதைக் கண்டு தர்மம் மற்றும் அறத்தத்தின் நுட்பமான உண்மைகளை அறிந்த மன்னன் அவனிடம் சென்று சொன்னான். அன்பானவரே, என் மனைவி கிரிகாவுக்கு இந்த விந்துவை எடுத்துச் சென்று அவளிடம் கொடு. அவளுடைய பருவம் வந்துவிட்டது. வேகமான பருந்து அரசனிடமிருந்து அதை எடுத்துக்கொண்டு காற்றில் வேகமாகச் சென்றது. அவ்வாறு செல்லும்போது பருந்து தனது இனத்தில் உள்ள மற்றொரு இனத்தால் காணப்பட்டது. முதல்வன் இறைச்சியை எடுத்துக்கொண்டு செல்கிறான் என்று எண்ணி இரண்டாவது பருந்து அவனை நோக்கி பறந்தது. இருவரும் தங்கள் கொக்குகளால் வானத்தில் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டனர். அவர்கள் சண்டையிட்ட போது விதை யமுனை நீரில் விழுந்தது.
அந்த நீரில் ஒரு பிராமணரின் சாபத்தால் மீனாக மாறிய அத்ரிகா என்ற பெயரில் அறியப்பட்ட ஒரு உயர் பதவியில் இருந்த அப்சரா வாழ்ந்தாள். பருந்தின் நகங்களிலிருந்து வாசுவின் விதை தண்ணீரில் விழுந்தவுடன் அத்ரிகா வேகமாக நெருங்கி அதை விழுங்கினாள். அந்த மீன் சிறிது நேரம் கழித்து மீனவர்களிடம் சிக்கியது. மீன் விதையை விழுங்கிய 10வது மாதம் அது. அந்த மீனின் வயிற்றில் இருந்த மனித உருவில் ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் வெளிவந்தன. மீனவர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டு மன்னன் உபரிசாரிடம் சென்று எல்லாவற்றையும் சொன்னார்கள். அவர்கள் கூறினார்கள், அரசே, மனித உருவில் இருக்கும் இந்த இரண்டு உயிரினங்களும் ஒரு மீனின் உடலில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இருவரின் இருந்த ஆண் குழந்தை உபரிச்சாரா அழைத்துச் சென்றார். அந்த குழந்தை பின்னர் நல்லொழுக்கம் உண்மையுமான மாட்சியாக மாறியது. இரட்டை குழந்தைகள் பிறந்த பிறகு அப்சரா தன் சாபத்திலிருந்து விடுபட்டாள். ஏனென்றால் அவளை சபித்தவர் அவள் பிஸ்கட்டோரியல் வடிவத்தில் வாழும்போது மனித வடிவில் இரண்டு குழந்தைகளை பெற்றெடுப்பார், பின்னர் சாபத்திலிருந்து விடுபடுவார் என்று அவளுக்கு முன்பே கூறப்பட்டது. பின்னர் இந்த வார்த்தைகளின்படி இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்து மீனவர்களால் கொல்லப்பட்டு அவள் மீன் வடிவத்தை விடுவிட்டு தனது சொந்த வான வடிவத்தை எடுத்துக்கொண்டாள். அப்சரா சித்தர்கள், ரிஷிகள் மற்றும் சரணர்கள் மிகுந்த பாதையில் இருந்தாள். மீன் மனம் கொண்ட அப்சராவின் மகளை பிஸ்கட்டோரியல் வடிவில் இருந்த மன்னன், இவள் உனக்கு மகளாக இருக்கட்டும் என்று கூறி மீனவர்களுக்கு கொடுத்தான். அந்த பெண் சத்தியவதி என்ற பெயரில் அறியப்பட்டாள். மிகுந்த அழகையும் அனைத்து நற்பண்புகளையும் கொண்ட சத்தியவதி மீனவர்களுடன் தொடர்பு கொண்டதால் சில காலம் மீன் வாசனையுடன் இருந்தாள். தன் வளர்ப்பு தந்தைக்கு சேவை செய்ய ஆசைப்பட்டு யமுனை நதிக்கரையில் படகில் சவாரி செய்தாள். இந்த தொழிலில் ஈடுபட்டிருந்த போது சத்தியவதி ஒரு நாள் தனது அலைந்து திரிந்த போது பெரிய ரிஷி பராசரரால் காணப்பட்டார். மிகுந்த அழகும் ஆசை பொருளும் நங்கூரமும் கொண்டவளாகவும் அழகாக புன்னகையுடன் இருந்ததால் ஞானியான முனிவர் அவளை கண்டவுடன் அவளை பெற விரும்பினார். முனிவர்களின் மத்தியில் இருந்த அந்த காலை வானுலக அழகும் குறுகலான தொடைகளுமான வசுவின் மகளை நோக்கி, ஆசிர்வதிக்கப்பட்டவரே, என் தழுவல்களை ஏற்றுக்கொள். சத்தியவதி பதிலளித்தார். புனிதரே, நதியின் இரு கரையிலும் ரிஷிகள் நிற்பதை பாருங்கள். அவர்களை பார்த்து உங்கள் விருப்பத்தை நான் எப்படி நிறைவேற்றுவது? இவ்வாறு அவளால் உரையாடப்பட்ட சந்நியாசி ஒரு மூடுபனியை உருவாக்கினார். இது முன்பு இல்லை மற்றும் அது முழு பகுதியையும் இருளில் சூழ்ந்தது. பெரிய ரிஷி உருவாக்கிய மூடுபனியை கண்டு கன்னி மிகவும் வியந்தாள். உதவியற்றவன் வெட்கத்தின் வெட்கத்தால் மூழ்கினான். அவள் சொன்னாள், புனிதரே, என் தந்தையின் கட்டுப்பாட்டில் நான் ஒரு கன்னிப்பெண் என்பதை நினைவில் கொள்க. உன் அரவணைப்பை ஏற்றுக்கொள்வதன் மூலம் என் கன்னித்தன்மை கெடுக்கப்படும். என் கன்னித்தன்மை கெடுக்கப்பட்டால் நான் எப்படி வீடு திரும்ப முடியும்? அப்போது என்னால் உயிரை தாங்க முடியாது.
இதையெல்லாம் சிந்தித்து செய்ய வேண்டியதை செய்யுங்கள். ரிஷிகளில் சிறந்தவர் அவர் சொன்ன எல்லாவற்றிலும் மகிழ்ச்சியடைந்து பதிலளித்தார். என் ஆசையை நிறைவேற்றினாலும் நீ கன்னியாகவே இருப்பாய். அழகிய பெண்ணே, நீங்கள் விரும்பும் வரத்தை கோருங்கள். என் கருணை இதற்கு முன் ஒருபோதும் பலனற்றதாக நிரூபிக்கப்படவில்லை. இவ்வாறு உரையாற்றிய கன்னி தன் உடலில் ஒரு இனிமையான வாசனையை, அதாவது அதிலிருந்து மீன் வாசனைக்கு பதிலாக வெளியிடட்டும் என வரம் கேட்டாள். புகழ்பெற்ற ரிஷி அவள் இதயத்தின் அந்த விருப்பத்தை நிறைவேற்றினாள். அவளுடைய வரத்தை பெற்ற அவள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். அவளுடைய பருவம் உடனடியாக வந்தது. அற்புதமான செயல்களில் அந்த ரிஷியின் அணைப்புகளை அவள் ஏற்றுக்கொண்டாள். அது முதல் அவள் கந்தவதி, இனிமையான வாசனையுள்ளவள் என்ற பெயரில் மனிதர்களிடையே அறியப்பட்டாள். ஆண்களால் அவளது வாசனையை ஒரு யோஜனை தூரத்தில் இருந்தே உணர முடியும். இதற்காக அவள் யோஜனகந்தா என்ற மற்றொரு பெயரால் அறியப்பட்டாள். சுற்றிலும் ஒரு யோஜனைக்கு தன் வாசனையை வீசுகிறவள். புகழ்பெற்ற பராசரர் இதற்கு பிறகு தனது சொந்த அடைக்கலத்திற்கு சென்றார். சத்தியவதி சிறந்த வரத்தை பெற்றதில் மகிழ்ச்சி அடைந்தாள். அதன் விளைவாக அவள் இனிமையான மனம் கொண்டவள். மேலும் பராசரரின் அரவணைப்பால் கருவுற்ற கன்னித்தன்மை கரைபடாமல் இருந்தது. அவள் அன்றே யமுனையில் உள்ள ஒரு தீவில் பராசரரால் அவளுக்கு பிறந்து பெரும் ஆற்றலை பெற்றாள். குழந்தை தனது தாயின் அனுமதியுடன் சந்நியாசத்தில் தனது மனதை அமைத்தது என்று சொல்லிவிட்டு சென்றார். சந்தர்ப்பம் வரும்போது நீங்கள் என்னை நினைவு கூர்ந்தவுடன் நான் உங்களுக்கு தோன்றுவேன். பராசரர் மூலம் சத்யாவதிக்கு வியாசர் பிறந்தார். மேலும் அவர் ஒரு தீவில் பிறந்ததால் அவர் துவைபாயனர், துவைபா அல்லது தீவில் பிறந்தவர் என்று அழைக்கப்பட்டார். துவைபாயனா கற்றவர். அறம் ஒவ்வொரு யுகத்திலும் ஒரு காலால் முடமாகி விடுவதையும் அவளுக்கு 4 கால்கள் உள்ளன மற்றும் வாழ்க்கையின் காலமும் ஆண்களின் வலிமையும் யுகங்களை பின்பற்றுவதைக் கண்டு தயவை பெறுவதற்கான விருப்பத்தால் நகர்ந்தன. பிராமணரும் பிராமணர்களும் வேதங்களை ஒழுங்குபடுத்தினார்கள். இதற்காக அவர் வியாசர், ஏற்பாட்டாளர் அல்லது தொகுப்பாளர் என்று அழைக்கப்பட்டார். வரம் தரும் பெரியவர் பின்னர் சுமந்தா, ஜைமினி, பைலா, அவரது மகன் சுகா மற்றும் வைசம்பாயனர் ஆகியோருக்கு 5வது முறையாக மகாபாரதத்தை கொண்ட வேதத்தை கற்பித்தார். மேலும் பாரதம் தொகுத்து அவர்களால் தனித்தனியாக வெளியிடப்பட்டது. இவ்வாறு கிருஷ்ணர் லீலைகளை நடத்தினார். பகவான் விஷ்ணுவின் லீலையில் இதுவும் ஒன்று. mahabarat உருவாக வேண்டும், துரியோதனன் அழிக்கப்பட வேண்டும், பாண்டவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்றே இந்த ரகசிய விஷயத்தை நடத்தினார் பகவான் கிருஷ்ணர். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், மேலும் இதை உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை ஒரு அருமையான பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.